உயர்நிலை கல்வியால் தான் நாட்டில் வளர்ச்சியை உருவாக்க முடியும். அனைத்து துறைகளின் வளர்ச்சிக்கு ஆதாரமாக அமைவது உயர்கல்வியே. இப்படிப்பட்ட உயர்கல்வி உன்னத நிலையை அடைய வேண்டுமென்றால் பல்கலைக்கழகங்கள் மற்றும் அரசு கல்லூரிகளில் ஆசிரியர் பணியிடங்கள் உடனுக்குடன் நிரப்பப்பட வேண்டும். ஆனால் கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் பல்கலைக்கழகங்கள் மற்றும் அரசு கல்லூரிகள் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாத அவல நிலை நிலவுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் மட்டும் 50 விழுக்காடு ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இந்த பணியிடங்களில் 30 விழுக்காடு பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்குமாறு பல்கலைக்கழக பதிவாளர்களை அரசு உயர் கல்வித்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. அரசே கோரிக்கை வைக்கிறது என்றால் இந்த அளவிற்கு கேவலமான ஆட்சியை திமுக அரசு செய்கிறது. மேலும் பல்கலைக்கழகங்களில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர், இணை பேராசிரியர் மற்றும் பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப கடந்த 4 ஆண்டு காலமாக திமுக அரசு அக்கறை செலுத்துவதில்லை என்பது தெள்ளத் தெளிவாகிறது. 50 விழுக்காட்டிற்கு மேல் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது என்றால் அங்கு தரமான கல்வியை எப்படி அளிக்க முடியும்? இதன் காரணமாக இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் மறுக்கப்படுவது மட்டுமல்லாமல் முதுநிலை பட்டம், முனைவர் பட்டம் ஆகியவற்றை பெற்று அரசு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் உதவி பேராசிரியர்களாக வேண்டும் என்ற கனவில் உள்ள இளைஞர்களின் எதிர்காலத்தை திமுக அரசு சிதைக்கிறது. மொத்தத்தில் உயர்கல்வியிலும் அக்கறை இல்லாத, இளைஞர்களின் எதிர்காலத்திலும் அக்கறை இல்லாத அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. திமுக அரசின் மக்கள் விரோத செயலால் நாட்டின் எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. எனவே மாணவர்களின் எதிர்காலத்தை அழிக்காமல் பல்கலைக்கழகங்கள் மற்றும் அரசு கல்லூரிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை உடனுக்குடன் நிரப்பி அதன் மூலம் இளைஞர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும். இதனை செயல்படுத்துவது மாநில அரசின் கடமையாகும்.